ஹாய், இன்றைக்கி வந்து காலையிலே ஜெப்டோவில் வந்து ஆர்டர் போட்டாச்சு. ஆர்டர் போட்ட அதே மாதிரி 5 மினிட்ஸில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. என்னென்ன ஆர்டர் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பூண்டு, ஏன்னா ரசம் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. அதனால் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. வெளிலலாம் மார்க்கெட்டில் வாங்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கருவேப்பிலலாம் கொஞ்சம் ஃப்ரீயாகவே நம்ம வாங்கின்னு வருவோம். ஆனால் ஆன்லைனில் இதுக்கும் காசு கொடுத்து தான் நம்ம வாங்க வேண்டியிருக்கு. அப்புறம் வந்து நம்ம எப்போவுமே ஆர்டர் போடுறோம் அப்படின்னா செக் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்ல. இன்றைக்கி வந்து ஆஃபர் பாருங்கள், என்ன அப்படின்னா இந்த பாக்கெட், அதாவது 9 ரூபா டீல் அப்படின்னு சொல்லி இது வந்து 60 ரூபாய் இதோட பேக்கு. ஆனால் இது வந்து 9 ரூபாயில் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த பிஸ்கட் பாக்கெட் பூர்பான், இந்த பிஸ்கட் பாக்கெட்டும் 9 ரூபா. ஸோ இந்த ஆஃபர்லாம் அப்பப்போ பாருங்கள், சம்டைம்ஸ் இந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் தயிர், அப்புறம் பீட்ரூட் எங்களுக்கானது 3 பால் பாக்கெட். இப்போ டீ போட்டு குடிக்க போகிறோம். நம்ம டெய்லி காலையில் டீ போட்டு குடிக்கும்போது ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிடுவோம். அந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம ஜெப்டோ ஆர்டர். ஓகே. பாய்.